Hi, வணக்கம். Welcome back to catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறது ஜூன் முப்பதாம் தேதி என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து பர்த்டேவா இருந்தது. அன்னைக்கு நான் ஃபுல் டே வந்து நாங்க என்ன செஞ்சோம், பர்த்டே எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் எல்லாமே வந்து டீட்டெயிலா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அதே சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதுக்காக இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு புரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, நம்ம வீடியோஸ்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க, லேட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போலாம். அன்னதானம் சொல்றது வந்து ரொம்ப பெரிய தானம்ங்க. நாம எவ்வளவு அன்னதானம் நம்ம செய்யறோமோ அவ்வளவு நம்ம லைஃப்க்கு மட்டும் இல்ல, நம்ம பரம்பரைக்கு, நமக்கு அப்புறம் நம்ம பசங்களுக்கு, நம்ம அவங்க பசங்களுக்கு ஒரு புண்ணியம் சேர்க்கிற சமம்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நாம என்ன செய்வோம்? காலைல எந்திரிப்போம், குளிப்போம், ஆஹ் நியூ ட்ரெஸ் வாங்கினா நியூ ட்ரெஸ் போடுவோம், நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம், கடவுள் முன்னாடி ஆசீர்வாதம் வாங்குவோம், கோயிலுக்கு கூட போய் நாம அர்ச்சனைலாம் செய்வோம். அதுக்கப்புறம் வீட்டுல வந்து கேக் வெட்டுறது, டின்னருக்கு வெளியே போறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்வோம். சில பேர் வந்து இப்ப நான் சொல்றது வந்து அவங்க லைஃப்ல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு வந்து தெரியாம கூட இருக்கலாம். சில பேருக்கு வந்து நிலைமை சரியா சரியில்லாம இருக்கிறதுக்கு அன்னைக்கு நாள்னு சொல்லி செய்யலாம கூட இருக்கலாம். எது வேணா இருக்கலாம். இந்த விஷயம் வந்து எனக்கு மட்டும்தான் இப்ப தெரிஞ்சிருக்கு, உங்க கூட நான் ஷேர் பண்றேன் அப்படின்னு இல்ல. நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய பேர் செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. சில பேருக்கு தெரியலாம கூட இருக்கலாம், நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஆனா ஒரு விஷயத்த நம்ம செய்யும் போது அந்த விஷயத்த வந்து நம்ம எவ்வளவு புரிஞ்சிருக்கோம், எவ்வளவு நம்ம புரிஞ்சு செய்யறோமோ அவ்வளவும் நமக்கு வந்து அந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும்ல. அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைச்சது. இதெல்லாம் நான் எதுக்காக நான் சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலி ஒரு சித்தர் வந்து ஆஹ் அவங்க சொன்ன வார்த்தைகள் அது வந்து என் மனசுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டா வந்து போய் உக்காந்த மாதிரி இருந்தது. என்னன்னா, அந்த சித்தர் வந்து கேட்டாங்க ஒருத்தர்கிட்ட, நீங்க உங்க பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லி. இப்ப நான் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் சொன்னல, இதைதான் வந்து அவங்களும் சொன்னாங்க. நாங்க எந்திரிப்போம், குளிப்போம், நியூ ட்ரெஸ் போடுவோம், சாமி கும்பிடுவோம், ஸ்பெஷலா சாப்பிடுவோம், இது எல்லாமே நாங்க செய்வோம் அன்னைக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த சித்தர் சொன்னாரு, சரி நீ இதெல்லாம் காலையில எந்திரிச்சு செஞ்ச, அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் ஒண்ணுமே செய்யல, எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் என்னை வந்து ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வச்சாங்க இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சித்தர் சொன்னாரு, சரி உனக்கு பிறந்த நாள், உங்க வீட்டுல இருக்கிறவங்க உன்னை ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வச்சாங்க, அதே மாதிரி உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ என்ன செஞ்ச ஸ்பெஷலா, இல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஸ்பெஷலா இன்னும் வேற ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்னு. இல்லையே, இன்னும் வேற எதுவுமே செய்யல, இதைதான் செஞ்சாங்கன்னு சொல்லி. அப்புறம் வந்து அந்த சித்தர் என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு காலையில உனக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி நீ கோயிலுக்கு போன, நீ அர்ச்சனை பண்ண, கோயில்ல வேண்டுனது என்ன வேண்டுன, நீ நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டுனியா? ஆமா சாமி, நான் இதுதான் வேண்டுனேன்னு சொல்லி அவரும் சொன்னாரு. அதுக்கப்புறம் சித்தர் சொன்னது என்னன்னா, உனக்கு நிம்மதி சந்தோஷம் வேணும்னா நீ அதுக்கான வேலைய நீ என்ன பண்ண? அதுக்கப்புறம் அவரே கேட்டாரு, சாமி எனக்கு ஒண்ணுமே புரியல, நிம்மதி சந்தோஷம் வேணும்னா நான் என்ன செய்யணும், நீங்க சொல்லுங்க, நான் அது மாதிரி செய்யறேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சித்தர் சொன்னது என்னன்னா, உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நீ வேணும்னா இனிமே உனக்கு பிறந்த நாளா இருந்தாலும் சரி, இல்லைன்னா உன் வீட்டுல யாருக்கு பிறந்த நாளா இருந்தாலும் சரி, முதல் வேலையா வந்து நீ சாப்பிட்டு மிச்சமா இருக்கு, ஒரு ரெண்டு பேருக்கு உன்னால சாப்பாடு கொடுக்க முடியும்னு ஒரு நிலைமையில நீ இருக்கேன்னா அந்த ரெண்டு பேருக்கு நீ சாப்பாடு கண்டிப்பா உன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பா நீ குடு அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாரு. அப்படி கொடுத்தா எனக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைச்சிருமா? கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உனக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி சில பேர் வந்து மனசார வாழ்த்துவாங்க, சில பேர் வந்து மனசு இல்லாம கூட உனக்கு வாழ்த்துவாங்க. ஆனா நீ ரெண்டு பேருக்கு நீ சாப்பாடு கொடுத்த பாரு, அந்த ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாயால உனக்கு வாழ்த்துறாங்களோ இல்லையோ, அவங்க சாப்பிட்ட வயிறு இருக்குல்ல, அந்த பசியோட இருக்கிற டைம்ல நீ சாப்பாடு கொடுத்தது, அவங்க சாப்பிட்டது, அவங்க மனதும் நிறைஞ்சிருக்கும், அவங்க வயிறும் நிறைஞ்சிருக்கும். அப்ப அந்த வயிறு வாழ்த்து உன்னை. ஏன்னா அதுதான் உண்மையான ஒரு வாழ்த்துறதுன்னா, பசியோட இருக்கிற வயிறுக்கு சாப்பாடு கொடுத்தது, அந்த சாப்பிட்ட வயிறு வாழ்த்துறது தான் உனக்கும் சரி உன் குடும்பத்துக்கும் சரி புண்ணியத்தை வந்து சேர்க்கும். அப்போ அந்த பிரபஞ்சம் வந்து என்ன செய்யணும்னா, இவனுக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்றது பிடிக்குமா, அப்ப இவனுக்கு இதுதான் கொடுக்கணும்னு சொல்லி இந்த வருஷம் நீ ஒரு பத்து பேருக்கு இல்ல ரெண்டு பேருக்கு நீ சாப்பாடு கொடுத்தது அடுத்த பிறந்த நாளுக்குள்ளேயே கண்டிப்பா அந்த பிரபஞ்சம் வந்து உன்னை ஒரு படி மேல ஏத்தி விட்டு அது ஐம்பது நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கற மாதிரி ஒரு நிலைமைய உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். நீ வந்து எவ்வளவு அன்னதானம் நீ உன் வாழ்க்கையில பண்றியோ அவ்வளவும் நீ உன் வாழ்க்கையில வந்து உயரமா ஆகிக்கிட்டே போவ. முடிஞ்ச அளவுக்கு உன்னோட பிறந்த நாள் இல்ல வீட்டுல பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டுல ஏதாவது விசேஷமான காரியம்லாம் நடக்குது அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் நீ வந்து எவ்வளவு உன்னால முடியுமோ அன்னதானம் பண்ணு. பசியோட இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டே நீ கூடு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த மனசும் அந்த வயிறும் வந்து நிறைஞ்சி உன்னை வாழ்த்தும் போது உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த சித்தர் சொன்னாரு. ஆமொத்தத்துல நமக்கு என்ன புரிஞ்சதுன்னா, நம்மளை படைச்ச கடவுளுக்கு நாம வந்து நன்றி செலுத்துற மாதிரி பசியோட இருக்கிற அந்த வயிறுக்கு நாம சாப்பாடு கொடுத்தோம்னா அந்த கடவுளே வந்து நம்மளை வாழ்த்துனது மாதிரி. அதனால நான் இனிமே முடிவு பண்ணிட்டேன், நம்ம வீட்டுல யாருக்கு பர்த்டே இருந்தாலும் சரி என்னால முடிஞ்சது அன்னதானம் நான் சமைச்சு நானே படைப்பேன்னு சொல்லி. இதை வந்து சில பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையோட ரூலா எடுத்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஆனா நம்ம வந்து நடுவுல நடுவுல நான் வந்து தானம்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பண்ணாம இல்லை. ஆனா பிறந்த நாள் அன்னைக்குன்னு சொல்லி இப்படி நம்ம பண்றது இவ்வளோ நல்லதான்னு சொல்லி எனக்கு இப்பதான் புரிய வந்தது. என்னோட வாழ்க்கையில இது ஒரு ரூலாவே நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டுல யாருக்கு பர்த்டேவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா முதல் வேலையா வந்து அன்னதானம் செய்வேன். என்னால முடிஞ்சதை நான் கண்டிப்பா நான் செய்வேன்னு சொல்லி ஒரு ரூலாவே எடுத்துக்கிட்டேன். இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆழமாவே புரிஞ்சது. ஏன்னா நமக்கு பசியா இருக்கும்போது அந்த டைம்ல நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம மனசும் நம்ம வயிறும் எவ்வளோ ஒரு நிம்மதியா இருக்கும். அது மாதிரின்னு சொல்லி பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். இந்த வருஷம் என்னோட ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு நான் இந்த மாதிரி செய்தது ரொம்ப மனசார சொல்றேன், ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடா ஒரு நிம்மதியா இருந்தது. இதை வந்து ஆஹ் நான் சொன்ன மாதிரி என் வாழ்க்கைக்கு ஒரு ரூலு, நான் வந்து செலிப்ரேஷன் பண்றேன்னா இல்லையோ, ஆனா கண்டிப்பா பசியோட இருக்கிறவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லி ஒரு முடிவே எடுத்துட்டேன். காலையில வந்து சாப்பாடுலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கா வந்து சின்னதா வீட்லயே கேக் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து டின்னருக்காக வெளியே தான் போயிருந்தோம். இந்த வருஷம் என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே நிம்மதியா சந்தோஷமா சாட்டிஸ்ஃபைடா வந்து செலிப்ரேஷன் பண்ணதுல ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லானது இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பாக்குற எல்லார்ட்டையும் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இனிமே உங்க வீட்லயும் யாருக்காவது பிறந்த நாள் இல்ல உங்களுக்கு பிறந்த நாள்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. சோ நம்ம வீடியோஸை நம்ம சேனல் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணா மறந்துடாதீங்க. ஏன்னா எப்பவுமே நான் சொல்றது இது மட்டும்தான், உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி.